திருச்சிற்றம்பலம். நம்ம திருவிளையாடல் புராணம் பற்றி பார்த்துட்டு இருக்கோம். இதில் நம்ம இப்போது ஐந்தாவது பாகம் பார்க்க போகிறோம். அதாவது தடாதகை பிராட்டியாரின் திருமணம். திருவிளையாடல் புராணம்ல முதல்ல நம்ம தேவர்கோன் பழி தீர்த்தது பார்த்தோம், வெள்ளை யானை சாபம் நீங்கள் பார்த்தோம், ஆலவாய் திருநகரம் பார்த்தோம், தடாதகை பிராட்டியாரின் அவதாரம் பார்த்தோம். அடுத்தது தடாதகை பிராட்டியாரின் திருமணத்தை பற்றி பார்க்கலாம். கன்னிபுரியான மதுராபுரியை ஆண்டு வந்தார் நம்ம தடாதகை பிராட்டியார். திருமண வயது அவருக்கு எட்டியது. மனுநீதி தவறாமல் ஆட்சி புரிந்து வந்தார். இவ்வாறு அன்னையான அவள் ஆட்சி புரியும் நேரத்தில் மனப்பருவமும் வந்தது. தாயான காஞ்சனமாலா மிகவும் வருத்தமுறுகிறாள். தடாதகை பிராட்டியாரின் மகளே, உனக்கு இன்னும் திருமண வயது வந்தும் கூட உனக்கு திருமணம் கூடி வரவில்லையே என்று மனம் வருந்தினாள். தாயின் வேதனை குரல் கேட்ட தடாதகை, அன்னை தாயே, கவலை கொள்ள வேண்டாம். உற்ற காலம் வந்ததும் எனக்கும் திருமணம் நடந்தேறும். அதனால் பலவாறு குழப்பங்களை விட்டொழிக்க வேண்டும். நான் என் திசையும் சென்று பாண்டியரின் வெற்றி கொடியை நான் நாட்டி வருவேன் என்று தாய் காஞ்சனமாலாக்கு பதிலுரைத்து விட்டு தாயானவள் போர் புரிய தொடங்குகிறாள். அந்த போர் புரியும் போது எத்தனை படைகள் வருகின்றது என்பது ஒரு அழகான வர்ணனையில் பார்ப்போம். அரசி தடாதகை பிராட்டியாரின் கருத்தை உணர்ந்த பிற மன்னர்களும் அமைச்சர்களும் சேனையர்களும் ஒரு சேர திரண்டனர். வெண் சங்கு முழங்கின. நவமணிகள் பதிக்கப்பட்ட அழகிய தேரில் தடாதகை பிராட்டியார் ஏறி அமர்ந்தாள். மங்கள வாத்தியம் முழங்கின. இடவளமாக சுழலவல்ல பெரும் வலிமை வாய்ந்த சேனைகள், என்னென்ன சேனைகள் பார்த்தீங்கன்னா, போர் முழக்கம் செய்து மண்ணுலகம் அதிரும்படி செய்தன. யானை படைகள் எப்படி போச்சுன்னா சிறு சிறு குன்றுகள் போல நகர்ந்து செல்வது போல யானை படை, குதிரை படைகள், காலனையே எதிர்கொள்ளும் வெற்றி கோலம் வாய்ந்த காலாட்படைகள் பல வகை ஆயுதங்கள் ஏந்தி பின்தொடர்ந்தன. இவ்வாறு தடாதகை பிராட்டியார் மதுராபுரியில் இருந்து பின்தொடர்ந்து சென்றது. இக்காட்சியானது நகர மக்களை வியப்பில் ஆற்றும் போது இப்படை தோற்கின் எப்படை வெல்லும் என்ற எண்ணம் மேலோங்கியது. சாரி சாரியாக குதிரைகள் படைகள் போகின்றன. அவை எப்படின்னா கடலோட பேரலைகள் போல போகின்றன அந்த குதிரை படைகள். வடபுலத்து வேந்தனாகிய கஜபதி, துராகபதி, சுரபதி ஆகியோரை வென்றார் தடாதகை பிராட்டியார். அவ்வேந்தர்களுடைய யானை படை, குதிரை படை, காலாட்படை அனைத்துமே தனக்காக பெற்றார். அடுத்து தேவி சும்மா இருப்பாங்களா? தேவலோகம் சென்றார்கள். இந்திரனை வேண்டிட அன்னை எண்ணம் கொண்டார். தன்னை எதிர்த்து போரிட வந்த அன்னையை பார்த்தோன்னே பெரும் படையோடு வந்ததை அறிந்த இந்திரன் அறிந்த மாத்திரத்திலே அவனுடைய ஆற்றல் யாவும் அவனிடம் இருந்து விலகி போனதா பயம் கொண்டான். ஏன்னா அவ்வளோ ஒரு பிரமாண்டமான படை. ஓட்டம் பிடித்தான். அமராவதி நகரிலிருந்து வெள்ளை குதிரை, கற்பகத்தரு, சிந்தாமணி, தேவலோக தருக்கள், தெய்வ பகவானான பசுவான காமதேனு என அனைத்தையும் அன்னை பெற்றாள். கவர்ந்து thadathagai வெற்றியோடு திரும்பினான். இவ்வாறு எஞ்சியிருந்த அஷ்டதிக்கு பாலகர்களையும் எதிர்த்து போரிட்டார் தடாதகை பிராட்டியார். அவர்கள் தனக்கு பணிவோடு அளித்த திரைப்பொருள்கள் அனைத்தையும் பெற்றவளாய் நம்ம இப்போ திருக்கைலாய மலைக்கு சென்றலாம் அப்படின்னு போறா அன்னை. அன்னையின் சேனை பெரிய ஆரவாரம் செய்தவாறு திருக்கைலாய மலையை சூழ்ந்து நின்றன. அதனை கண்டால் திருக்கைலாயத்தை காவல் காத்து வந்த சிவகணங்கள் ஓடோடு சென்று நந்தி தேவர்கிட்ட முறையிட்டாங்க. இந்த மாதிரி தடாதகை பிராட்டியார் சேனை நம்ம கைலாய மலையை முற்றுகையிடுது அப்படின்னு இறைவன் ஈசனின் திருவுள்ள குறிப்பினை உணர்ந்த நந்தீஸ்வரர் பூதகணங்களும் தடாதகை பிராட்டியாரின் சேனையை எதிர்த்திட போரிட ஏவினார். பூதகணங்களும் தடாதகை பிராட்டியாருக்கும் பெரிய போர் நடந்து மலையும் மலையும் மோதுவது போல. சிவகணங்கள் எறிந்த அம்புகள் ஆயுதங்கள் யாவற்றையும் தடாதகை பிராட்டியார் வஜ்ராயுதத்தாலே எல்லாத்தையுமே தகர்த்தெறியப்பட்டன. இதனை கண்டு வித்யாதாரர்களும் தேவர்களும் அஞ்சி நடுங்கினர். சிவகணங்கள் தோல்வியிட்டு புறமுதுகிட்டனர். அப்ப ஆயுதங்கள் அனைத்தும் இழந்து வலிமை குன்றி சோர்ந்த சிவகணங்களின் நிலையை கண்ட நந்திதேவர் வருத்தம் கொண்டு சிவபெருமானிடம் போறாரு. தங்கள் துயரை போக்கும் வல்லமை எல்லாம் வல்லமை இறைவனான ஈசனாருக்கு என்று சொல்லி இறைவனிடம் சிவனாரை பணிந்து நிகழ்ந்திட்டவையை கூறினார். தங்கள் துயரனை போக்கியருளுமாறு வேண்டினார். நந்திதேவரின் வேண்டுதலை செவிமடுத்த நம் ஈசனார் புன்னகைத்து தனக்குரிய படைகளை ஏற்று ரிஷப வாகனத்தில் ஏறி போர்க்களம் நோக்கி புறப்படுகிறார் சிவபெருமான். அங்கு சென்று இறைவன் தேவர்களை வித்யாதாரர்களையும் அஞ்சியோடு செய்ததும் தன்னை எதிர்த்து நின்ற பெண் சிங்கமாக வீற்றிட்ட தடாதகை பிராட்டியாரை கண்டார். தடாதகையரின் சௌந்தரிய உருவமும் அவர் வீர செயல்களையும் கண்டு தனக்கு தாமே மகிழ்ந்தார். பல்வகை கோலங்களை காட்டி தன் முன்னாக நின்ற கருணை கடலான இறைவனை தடாதகை பிராட்டியார் கண்டார். இறைவனின் அருட்பார்வை அன்னையின் மீது பட்டவுடன் அவரின் மூன்றாவது தனம் மறைந்தது. தடாதகை பிராட்டியாரின் உள்ளத்தில் பெண்மைக்குரிய நாணம், வெக்கம், மச்சம், மடம், பயிர்ப்பு ஆகியவை மேலோங்கி நின்றன. இறைவனை நேருக்கு நேர் பார்க்க முடியாமல் தடாதகை பிராட்டியார் நாணத்தால் தலை குனிந்து நின்றார். அப்போது அங்கிருந்த மதியூகி அமைச்சர் சுமதி முன்பு அசிரி உரைத்த அருள்வாக்கினை நினைத்தவராரே தடாதகை பிராட்டியாரை பணிந்து வணங்கி, பேரரசியாரே, கொன்றை மலரை சூடியிருக்கும் இறைவனாகிய இந்த ஈசனாரே, இந்த சிவபெருமானே தங்கள் மணவாளனாவார் என்று கூறினார். அதை கேட்டு மேலும் நாணம் அடைந்த நம் பிராட்டியார் இறைவன் பால் அன்பு பெருக அமைதியோடு நின்றிட்டார். அன்னையின் நிலை கண்ட எல்லாம் வல்ல இறைவனாகிய சிவனார் கருணை பொங்க, தேவி, நீ இப்போது எப்போது திக்விஜயம் செய்ய புறப்பட்டாயோ அப்போதிருந்து யாமும் உன்னை பிரியாது பின்தொடர்ந்து வந்தோம். வேத நெறிமுறைப்படி வரவிருக்கும் சோமவார சுபமுகூர்த்த நன்னாளில் உன்னை யாம் மனம் புரிந்து எழுந்தருள்வோம். இனி நீ மதுராபுரிக்கு செல்வாய் என திருவாக்கு நல்கிறார் நம் சிவபெருமான். அரவங்களை அணிகளாக அணிந்துள்ள இறைவனிடம் தன் உயிரையும் பக்தியும் விட்டு வைத்திட்ட தடாதகை பிராட்டியார் ஆளும் மதுராபுரிக்கு வந்து சேர்ந்தார். மங்களம் விளங்கும் மாதர்கள் எதிர்கொண்டு வரவேற்க தன் திருமாளிகையில் வீற்றிருந்தார் தடாதகை பிராட்டியார். பிராட்டியாரின் திருமண ஏற்பாடுகள் துவங்கின. அமைச்சர் பெருமக்கள் அனைத்துக்கும் நாட்டு மக்களுக்கும் அன்னை என் திருமண ஓலை எழுதி அனுப்பி வைத்தனர். மணமுரசும் மதுராபுரி எங்கும் மங்களமாக முழங்கியது. இயற்கை எழில் மிகுந்திருக்கும் மதுராபுரி மேலும் அலங்கரிக்கப்பட்டது. புதுப்பொலிவோடு விளங்கியது. மனமிகுந்த மலர்களும் பன்னீர்களையும் தெருக்களில் தெளித்தனர் நகர்வாழ் மக்கள். வாசனை திரவியங்கள் வாரி இறைக்கப்பட்டன. பாவை விளக்கு பொருத்தி வைக்கப்பட்டு தீபம் ஏற்றப்பட்டது. மலர் பந்தங்கள் வீடுதோறும் அமைக்கப்பட்டன. அப்பந்தலில் மாணிக்கங்களும் மரகதங்களும் பதிக்கப்பட்ட மாலைகள் அலங்காரமாக தொங்கிவிடப்பட்டன. இல்லங்கள் தோறும் மங்கள தீபம் ஏற்றப்பட்டது. கங்கை, காவேரி உள்ளிட்ட நதிகளில் இருந்து புனித நீர் பொற்குடங்களில் கொண்டு வரப்பட்டது. மதுரை மாநகரம் பிரம்மாண்டமான திருமண விழா கோலம் கொண்டு திருமங்கல திருவூராக திகழத் தொடங்கியது மதுரை மாநகரம். மணவிழா நடைபெற வேண்டி அழகிய திருமண மண்டபம் எழிலற அமைக்கப்பட்டது. பளிங்கினால் வடிக்கப்பட்ட யானை உருவங்கள் தேவேந்திரனின் ஐராவதம் போன்ற கோலம் கொண்டு மண்டபத்தின் வாயிலில் இரு புறத்திலும் நிற்கப்பட்டன. நிலமணிகள் பதிக்கப்பெற்ற யாளிகளின் உருவங்கள் பற்றி கட்டி நிறுத்தி வைக்கப்பட்டன. மண்டபத்தின் படிகள் பொன் தகடுகளால் பதிக்கப்பட்டு விளங்கின. மண்டபத்தில் பளிங்கு கற்களால் ஆன சுவர்களும் இடையே மரகதங்கள் பதிக்கப்பட்டு நீண்ட சாளரங்கள் விளங்கின. ஆயிரம் ஆயிரம் பவளத்தூண்கள் நின்றன. மேலே இந்திர நீலமணிகளால் செய்யப்பட்ட பொதிகைகள் விளங்க பொன்னால் ஆன உத்திரங்களும் செம்மணிகளால் ஆன விட்டங்களும் அமைக்கப்பட்டு இருந்தது. மண்டபத்து மேல்நிலையானது சந்திரகாந்த கல்லினால் அமைக்கப்பட்டது. நம்முடைய பிராட்டியாரின் திருமண மண்டபம். கற்பக தருவானது தனது பங்காக வைரங்கள் பதித்த சிங்காதனத்தை அளித்தது. அச்சிங்காதனம் திருமண மண்டபத்தின் மையப்பகுதியில் வைக்கப்பட்டு அதன் மேலே பொற்பலகைகள் அமைக்கப்பட்டன. அதற்கு மேலே பவளத்தாலான குடத்துடன் சதுர வடிவமாக அமைக்கப்பட்டு கழுத்தினை கொண்ட தூண்கள் நாட்டப்பெற்று பளிங்காலான உத்தரங்களையும் பவள கொடுகைகளும் பரப்பி வைக்கப்பட்டன. இவ்வாறு மூன்று அடுக்குகள் அமைக்கப்பட்டு சிற்ப சாஸ்திரப்படி நவமணிகளால் விமானத்தை எழிலற அமைத்தனர்.
தடாதகை பிராட்டியாரிடம் இறைவனாம் சோமசுந்தர பெருமான் வீற்றிருக்க வேண்டி நவமணிகளால் இழைக்கப்பட்ட பொன்னிருக்கை ஒன்று அமைக்கப்பட்டது. ஆடை அணிகலன்களையும் கற்பகத்தருவும் அறுசுவையுடன் கூடிய ஐவகை உணவுகளும் காமதேனுவும் அளித்தன. கேட்ட பொருள் அனைத்தும் தடையின்றி சிந்தாமணியும் அளித்தது. இவ்வாறு எழிலுற விளங்கிய மதுராபுரியை கண்டு தேவர்கள் நகரான அமராவதியே நாணமுற்று விளங்கியது. அப்படி ஒரு தேவலோகமாக மதுராபுரி திகழ்ந்தது. பாண்டியன் மலையத்வசனின் திருப்புதல்வி தடாதகை பிராட்டியாரின் திருமண விழாவை காண வேண்டி உலகின் பல பாகங்களில் இருந்து மன்னர்கள் பலர் தம் தம் திரைப்பொருள்களோடு வந்தனர். மகாவிஷ்ணு, நான்முகன், உருத்திரர்கள், அஷ்டபைரவர், அஷ்டதிக்கு பாலகர்கள், அஷ்டவசுக்கள், சூரிய சந்திரன் என அனைத்து தேவர்களும் நாரதர், வியாசர் போன்ற மகரிஷிகளும் திருமண மண்டபத்தில் எழுந்தருளினர். பெருநிதி கிழவனான குபேரன் இறைவனாகிய சிவபெருமானுக்கு திருமண கோலத்தை புனைவித்து பெரிதும் மகிழ்ந்தான், அலங்காரம் செய்தான் நம் குபேரன். இவ்வாறு திருமணம் கோல கொண்ட சிவபெருமான் தனது வாகனமான ரிஷபத்தின் மீது எழுந்தருள மதுராபுரி நோக்கி அனைவரும் ஓர் முகமாக புறப்பட்டனர். மணவாளன் சுந்தர பெருமானை மதுராபுரி பொற்சின்னங்கள் ஆர்த்து வரவேற்றது. அமைச்சர் சுமதி உள்ளிட்டோர் இறைவனை எதிர்நோக்கி வந்து தரிசித்து பணிந்து வணங்கினர். கூடியிருந்தோர் தடாதகை பிராட்டியாருக்கு ஏற்ற மணவாளன் இவரே என வியந்து போற்றினர். மங்கள பெண்டீர் அஷ்டமங்கல பொருள்கள் ஏந்தி வர தேவ மங்கையர் கற்பூர ஆரத்தி காட்ட இன்னிசை கருவிகள் ஒரு சேர மங்கள இசை எழுப்ப இறைவன் மணமகனாய் அரச மாளிகைக்கு எழுந்தருளினார். தடாதகை பிராட்டியாரின் அன்னையான காஞ்சனமாலா மணமகனாம் இறைவனை பணிந்து வணங்கி, தேவி, தாங்கள் எம் புதல்வியான தடாதகையை திருமணம் புரிந்து மதுராபுரி செல்வத்தையும் கன்னி பாண்டிய நாட்டினும் கை கொண்டு அரசு புரிந்து அருளுவீர் என்று வேண்டி நின்றார். இதனைத் தொடர்ந்து இசைக்கருவிகள் மங்கள இசை இசைத்திட திருக்கல்யாண மண்டபத்தை இறைவன் அடைந்தார். அங்கிருந்த சிங்காதனத்தில் சதுர்வேதங்கள் முழங்க வீட்டிலிருந்து அருளினார். திருக்கல்யாண மண்டபத்தில் மகாவிஷ்ணு, பிரம்மா, பிற தேவர்கள், மண்ணுலக வேந்தர்கள் என பலரும் நெருங்கி அமர்ந்திருந்து முகூர்த்த நேரம் நெருங்கும் வரையில் தேவ மங்கையர்கள் ஆடல் பாடல்களை நிகழ்த்தினர். திருமஞ்சனமாடி தடாதகை பிராட்டியார் தான தர்மங்கள் பலவற்றை செய்துவிட்ட பின் திருமண கோலத்தில் புனையத் தொடங்கினார். முப்பெரும் தேவியரில் இருவரான லக்ஷ்மியும் சரஸ்வதியும் போட்டி போட்டுக்கொண்டு பிராட்டியாருக்கு அலங்காரம் செய்தனர். உத்தமர்களான கவிஞ பெருமக்களும் கூட அன்னை அணிந்திட்ட ஆடை அணிகலன்களை வர்ணிக்க முடியாத அளவு அற்புதமாக அமைந்தது அன்னையின் ஆடை அலங்காரம். திருமணத்துக்குரிய நல்ல நிமித்தம் வந்ததும் அலைமகனும் கலைமகளும் கைலாக கொடுக்க வேதங்கள் முழங்க இறைவன் அளவற்ற ஆனந்தமும் ஆச்சரியமும் அடையுமாறு அன்னை தடாதகை பிராட்டியாரின் திருமண மண்டபத்தில் எழுந்தருளினார்.
மங்கள முரசுகளும் சங்குகளும் முழங்கவும் தேவர்கள் மலர் மாறி பொழியவும் மணமகளான தடாதகை பிராட்டியார் அன்னை வெட்குமாறு மெல்ல அசைந்து நடந்து வந்து தன் மீது கருணை நிரம்பிய இறைவனின் அருகே அமர்ந்தருளினார். செம்பொன் மணி தவசின் மீது இறைவனும் இறைவியும் நெருங்கி அமர்ந்திருந்த கோலம் கண்டு வியந்து அனைவரும் போற்றி மகிழ்ந்தனர். திருமண நிகழ்வு துவங்கின. மைத்துனரான மகாவிஷ்ணு பொற்கலத்து நன்னீரால் மணமகனாகிய சிவனாரின் திருவடிகளை கழுவி மணமிகு சந்தனமிட்டு மலர் தூவி வணங்கினார். இறையனாரின் திருவடிகளை கழுவிய புனித நன்னீரை அனைவரும் தங்கள் சிரசின் மீது தெளித்து கொண்டனர். அடுத்து மகாவிஷ்ணு காந்தல் மலரினை போன்று சிவந்திருந்த மணமகனாகிய இறையனாரின் வலது கரத்தில் தடாதகை பிராட்டியாரின் வலது கரத்தினை வைத்து வேத மந்திரங்களை உச்சரித்து தாரை வார்த்து கன்னியாதானம் செய்தருள தேவர்களும் மண்ணுலகுலரும் மலர் மாறி பொழிந்தனர். அம்மையப்பரின் திருமண கோலத்தை கண்டு சித்தர்களும் வித்யாதர்களும் மனமகிழ்ந்து பேரின்ப நிலையை அடைந்தனர். பாவலரும் நாவலரும் பாடி மகிழ அரம்பையர் ஆடினர். விஞ்சையர் அமுத கீதங்களை இசைக்க முனிவர்கள் ஹரஹரா என்ற ஸ்தோத்திரம் செய்தனர். நாற்புறங்களில் இருந்து நான்கு வேதங்களின் மங்கள மொழி ஒலித்திட நான்முகன் ஆகிய பிரம்மதேவர் தன் நான்கு புதல்வர்களிடம் திருமண சடங்குகளை வேதகாம சிவகாம நெறிப்படி நிறைவாக செய்தருளினார். நாற்புறங்களிலிருந்து நான்கு வேதங்களின் மங்கள மொழி ஒலித்திட நான்முகனாகிய பிரம்மதேவன் தன் நான்கு புதல்வர்களுடன் திருமண சடங்குகளை வேதகாம சிவகாம நெறிப்படி நிறைவாக செய்தருளினார். மகாயோகியான இறைவன் சுபமுகூர்த்த நேரத்தில் தடாதகை பிராட்டியாரின் திருமாங்கல்யம் பூட்டி திருமணம் செய்தருளினார். இறைவனின் திருமணத்தால் உலகின் உயிர்கள் யாவும் பேரின்ப நிலையை எய்தினர். திருமண வைபவங்கள் அனைத்தும் செவ்வனே நிறைவேற்றியதும் சிவபெருமான் தன் மைத்துனரான மகாவிஷ்ணுவின் திருமணச் சடங்குகளை நிகழ்த்தி வைத்திட்ட நான்முகனாகிய பிரம்மதேவருக்கும் பிற தேவர்களுக்கும் தன் சிவகணங்களுக்கும் நீங்கா அருட்பிரசாதத்தை வழங்கினார் சிவபெருமான். அடுத்த திருமண வைபவத்தில் கலந்து கொண்ட மண்ணுலக வேந்தர்களும் சித்தர்களும் ரிஷிகளும் பிற உயிருக்கு வரிசை கிரகமாக அருட்பிரசாதத்தை வழங்கி அருளி விடை கொடுத்து அனுப்பினார். பின் மதுராபுரியை தலைநகராக கொண்ட பாண்டிய நாட்டில் சோமசுந்தர பாண்டியராக இறைவன் நல்லாட்சி புரிந்து வரலானார். வெள்ளிமலை விட்டு நீங்கிய இறைவன் பாண்டிய மன்னராக பொறுப்பேற்று மனுநீதி தவறாது அரசு புரியலானார் நம் சோமசுந்தர கடவுள். இதோடு தடாதகை பிராட்டியாரின் திருமணம் நிறைவு பெற்றது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.